இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, கொத்தமல்லி சம்பா அரிசி இட்லியும் உடச்சி ஊற்றி முட்டை குழம்பும் செய்ய போகிறோம். ஒரு டம்ளர் கொத்தமல்லி சம்பா அரிசி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி 5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசியும் உளுந்தும் ஊறினதுக்கப்புறம் மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை வகை, வெங்காயம், பூண்டு விழுது, தக்காளி, உப்பு சேர்த்து வணக்கிக்கலாம். கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள். தண்ணி ஊற்றி குழம்ப கொதிக்க வச்சுக்கலாம். அரை மூடி தேங்காய், 5 முந்திரி பருப்பு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச தேங்காயை ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை திருப்பி போட்டுக்கலாம். முட்டை வேகரம் தனியாக அனலை கம்மியாக கொடுத்துக்கலாம். புதினா கொத்தமல்லி உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி. இறக்கி வச்சிக்கலாம். இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சிக்கலாம். இட்லி தட்டில் மாவெடுத்து ஊற்றிக்கலாம்.
மூடி வச்சு இட்லியை வேக வச்சுக்கலாம். இட்லி வெந்தாச்சு, இறக்கி வச்சிக்கலாம். கொத்தமல்லி சம்பா அரிசி இட்லி ரெடி.